சார், எங்க கணவருடைய அண்ணனோ தம்பியோ இறந்துட்டாரு. இறந்து ஒரு 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, இல்ல 6 மாசம் ஆயிடுச்சு. நாங்க வந்து கோயிலுக்கு போலாமா, குலதெய்வம் கோயிலுக்கு போலாமா, இல்ல ஐயப்ப மலைக்கு மாலை போடலாமா அப்படின்னா கூடாது. உடன் பிறந்தோர் அப்படின்னாலே பங்காளிகள்னு பேரு. நம்ம இதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பங்காளிகளுக்கு அடிச்சுக்கிட்டாலும் வெட்டு குத்து நடந்தாலும் பங்காளிகளுடைய இறப்பு தீட்டுல பங்கெடுக்காம இருக்கக்கூடாது. அதாவது கல்யாணத்துக்கு கூப்பிடாம போகக்கூடாது. ஆனா இந்த மாதிரி இறப்பு தீட்டுக்கெல்லாம் வந்து விஷயம் தெரிஞ்ச உடனே நேர்ல போய் மரியாதை செலுத்திட்டு வரணும். இதை வந்து நான் எங்க ரொம்ப அனுபவிச்சேன், ரொம்ப அதாவது அந்த அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கொங்கு மண்டலத்துல இதை ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பிடிக்காம இருந்தாலும் அந்த நபர் இறந்துட்டாருன்னா போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வருவாங்க. அதனால இந்த பங்காளி இறந்தார்னா, பங்காளி 1ஆம் பங்காளி, 2ஆம் பங்காளி, 3ஆம் பங்காளி அவர்கள் இறந்தால் அந்த ஒரு வருடத்திற்கு முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போவதையோ, மலை ஏறுவதையோ, கடலில் நீராடுவதையோ, நதி நீராடுவதையோ தவிர்ப்பது நலம்.